ஒரு 4 பெரியவர்கள்லாம் பேசின பிறகு நண்பர் அனீஸ் வந்து குமுறி அப்படி களமாடிட்டு போயிட்டாரு. இதுக்கு மேலே நாம் என்ன சொல்கிறது, ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் அவை நாகரிகம் கருதி மேடைக்கு வாழ்த்துரை வழங்க அழைத்தமைக்கு அன்பு நண்பர் கார்த்திகேயனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். நிலமாடிய பொழுது மொத்தம் 6 நாடகங்கள். தமிழ் மூன்றாக பிரிச்சிருக்காங்க: இயல், இசை, நாடகம். எப்போவுமே ஒரு மரத்துக்கு என்னதான் கிளைகள் இருந்தாலும், என்னதான் காய்கள் இருந்தாலும், கனிகள் இருந்தாலும் வேர் தான் அதுக்கு பலம். இப்போது இயல் மேலே, இசை நடுத்தண்டு, நாடகம் வேர். இயலும் இசையும் சேர்ந்தால்தான் நாடகம். அந்த ஏன் அது அடித்தளமாக இருக்குது அப்படின்னா அது ரெண்டு சேர்ந்தது தான். அந்த அளவுக்கு மூன்றாவது தமிழாக பகுத்தவர்கள் நம் முன்னோர்கள். அந்த நாடகத்துறையில் ஒரு 6 அற்புதமான நாடகங்களை அவர் எழுதியிருக்கிறார். இந்த 6 நாடகங்களையும் எனக்கு அனுப்பியிருந்தார் நண்பர். இது பாருங்க, பிழை திருத்துவோம் அப்படின்னு. இதை நான் அச்சாக்கிறதுக்கு முன்னாடியே 6 நாடகங்களையும் வாசிச்சிட்டேன். அது எனக்கு அப்போவே பரிச்சயம் ஆயிடுச்சு. அப்போவே என் நண்பர்கிட்ட சொன்னேன், அற்புதமாக எழுதிருக்கீங்க நண்பா, நான் பிரமிச்சு போயிடுறேன் உங்களை பார்த்துட்டு. இதில் 2 நாடகங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை ப்ளேவாக பண்ணணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு அப்போவே கார்த்திகேயன்ட்ட நான் சொன்னேன். அவ்வளோ அற்புதமாக எழுதியிருந்தார். அதில் 2 நாடகங்களை நண்பர் ஆல்ரெடி சொல்லிட்டார். எனக்கு பிடித்த அந்த நாடகங்களை நல்ல வேளை அதில் இல்லை. ஆனால் அதற்காக அது சோடை போனது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களோட பார்வையிலையும் ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு கதைக்களம் வந்து ரொம்ப மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். அவர் சிறையிலவாசிகளை பற்றி ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்து முடிச்சிட்டார். அது நானும் சக முனைவர் பட்ட ஆய்வாளர்ன்றதுனால அது எல்லாமே தெரியும். நாங்கள் அவரோட அதையும் படிச்சிருக்கிறேன், அந்த தீசியும். அதனால் அவருக்கு அது பிடித்தமானதாக இருக்குது. இதில் 6 நாடகத்தில் முதல் நாடகம் வந்து ஆடுவோம், மன்னிக்கணும், பாடுவோம் பெண்கள் நாம் என்று ஆடுவோம். ஒரு இதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு பாரதியாரோட மாறுவேட போட்டி நடக்குது. அங்கே 7 பாரதியார் வந்து போட்டி போடுறாங்க, ஒவ்வொருத்தவங்களா வராங்க. அதில் 4வதாக வர பாரதியும் 6வதாக வர பாரதியும் ரொம்ப முக்கியமான ஆட்கள். 4வதாக வர பாரதினா சின்ன வயசுலேருந்தே பாரதியாராக நடித்து நடித்து எந்த போட்டியாக இருந்தாலும் பரிசு வாங்கிடுவார். அவ்வளோ பெரிய திறமசாலி. 7 பேரையும் கூப்பிட்டு முடிக்கிறாங்க. நினைக்கிறாரு அந்த 4வது பாரதி நமக்கு தான் பரிசு கிடைக்க போகுதுன்னு அவர் ரொம்ப இருக்கிறார். ஏன்னா அவர் சின்ன வயசுல எந்த போட்டியாக இருந்தாலும் அவர் தான் பாரதி.
அந்த முடிவு அறிவிக்கும் போது ஒரு அலைபேசி அழைப்பு வருது. அப்படிங்களா ஐயா, செஞ்சிருவோங்க, பண்ணிடலாங்க, ஆகட்டுங்க அப்படின்னு முடிக்கிறாப்புல. தீர்ப்பு என்ன வருதுன்னா, மூன்றாவது பாரதி தான் வெற்றி பெற்றாருன்னு சொல்லிடுறாங்க. நாலாவது பாரதி ஒரே அழுக, ஒரே கோபம் வருது, என்னடா அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அப்புறம் அந்த ஆறாவதாக சொன்னார்லையே அவர் வர்றார், என்னப்பா புலம்பிக்கிட்டே இருக்கேன்னு. ஓ, உனக்கு நடிக்க தெரியல, உனக்கு தான் பரிசு கிடைக்கல, நான் எவ்வளோ பெரிய நடிகன் தெரியுமா, நான் நாலாவது பாரதியாக இருந்தாலும் நான் சின்ன வயசுலேருந்தே நடிச்சிருக்கேன், 4 வயசுலேருந்தே நடிச்சிருக்கேன், எனக்கு கிடைக்கல, ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு. அதுக்கு ஏப்பா அழுகுறேன்னு, உனக்கு என்னையா தெரியும், உனக்கு தான் நடிக்க தெரியலையேன்னு. அந்த ஆறாவது பாரதி யாருன்னா உண்மையான அது பாரதியார். ஒரு அந்த கதாபாத்திரத்தை அவர் அழகாக இங்கே கொண்டு வந்து பொருத்தி, நீ ஏன்டா புலம்புற அப்படின்னு. இதை நான் எதையோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன் என்றால், அரசு பணியிலையும் சரி, இப்போது நம்ம நிறைய பேர் படிச்சுட்டு ஒரு அரசு பணிக்கு விண்ணப்பிக்கிறோன்னா ஒரு தகுதியோடையும் திறமையோடும் போகிறோம் அப்படின்னா நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் நமக்கு அந்த இது திறமையும் தகுதியும் இருக்குதுன்னு. எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான், நமக்கு முன்னாடியோ நமக்கு பின்னாடியோ இருக்கணும், என்ன பண்ணுவோம், அழகாக சீட்டை எடுத்து ஐயா நீங்கள் தான் இந்த பதவிக்கு அப்படின்னு சொல்லி விட்றாங்க. அப்பா இவர் போயிடுவார். அந்த இதோடு நான் பொருத்தி பார்க்கிறேன். இதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு போட்டிகளிலும் தரமான போட்டிகளில் கூட இந்த மாதிரியான சில்லறைத்தனங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாகவும் அழுத்தமாகவும் அந்த நாடகம் பதிவு செய்திருந்தது. அதனால் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடு அவர் அந்த நாடகத்தை முடிக்கலை, அதுதான் அதனோட தொடக்கம். அதன் பின்னாடி பாரதியார் பெண்களை எப்படி போற்றினார், எதற்காக போற்றினார் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக உள்ளே கொண்டு வந்து அவர் சதிராடி இருக்கிறார் கார்த்திகேயன். அதற்காக என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அடுத்து இரண்டாவது நாடகம் வழிகாட்டியை தேடுகிறேன். அது என்னன்னா, ஒரு பெண் உட்காந்துருப்பாங்க, 3 கோமாளிகள் வராங்க, அதுக்கு ஒவ்வொரு பேர் வச்சிருக்காரு. அது நான் சரியாக சொன்னால் வித்தியாசமாக போயிடும். அவங்க வந்து ஏம்மா நீ ரொம்ப சோகமாக இருக்க, வருத்தமாக இருக்கேன்னு கேட்கும்போது எனக்கு ஒரு வழிகாட்டியை நான் தேடுறேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அவங்களும் என்னென்னமோ கோமாளித்தனங்கள்லாம் செஞ்சாலுமே அந்த அம்மா சிரிக்கலை. நான் எனக்கு ஒரு வழிகாட்டியை தேடுறேங்கும் போது ஒரு 8 பெண்களை இந்தியாவில் மிகச்சிறந்த பல்வேறு துறைகளில் ஆளுமையாக இருக்கின்ற பெண்களை அவர் அறிமுகப்படுத்துகிறார். இவங்களா இருந்துக்குங்க, இவங்களா இருந்துக்குங்க. உதாரணத்துக்கு சொன்னால் முத்துலட்சுமி இந்தியாவோட முதல் மருத்துவ பெண்மணி, அவங்கள மாதிரி இருந்துக்குங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். நான் ஒரு பத்திரிகையாளனாக இருந்தாலும் அதில் கிட்டத்தட்ட ஒரு 5 பெண்மணிகளை நான் அறிந்தவன் தான். ஆனால் அந்த 3 பெண்மணிகளை நான் அறியாதவன். அதை நினைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல, அப்போ நமக்கு தெரியாத விஷயம் அதில் உள்ளே இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி அந்த 8 பெண்களையும் நீ இவங்க யாராவது ஒரு ஆளை வச்சுக்கம்மா அப்படின்னா அந்த அம்மா ஒத்துக்காது. கடைசியில் தான் என்னவா ஆகணுங்கிறத அது அவங்களோட பார்வையில் முடிச்சிருப்பார். ஒரு பெண் பெண்ணியத்தை சார்ந்து எழுதினாதான் அந்த உணர்வு வரும். ஆனால் ஒரு ஆணாக இருந்து எப்பவுமே ஒரு படைப்பாளி என்ன பண்ணுவாங்க, ஒரு இயக்குனராகட்டும் ஒரு எழுத்தாளராகட்டும், ஹீரோவாக இருந்தால் ஹீரோவாக உட்காந்து அவர் யோசிக்கணும், வில்லனாக இருந்தால் வில்லனாக இருந்த இடத்துலையும் அவர் யோசிக்கணும். அதான் ஒரு படைப்பாளி. ஒரு பெண்ணாக உட்கார்ந்து அந்த இடத்துல இருந்து யோசிச்சு ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறார் அந்த நாடகம். அது ஒரு அற்புதமான நாடகம். அடுத்து மூணாவது நாடகம் அழுகை எனும் மெய்ப்பாடு. எல்லாரும் இருப்பாங்க, இப்போ ஒரு சிரிப்பு அந்த மாதிரி ஒரு அழுகை மட்டும் வரும் அந்த மேடையில். அந்த அழுகை எங்கிருந்து வருது, ஏன் வருது, எதுக்கு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதற்கான தேடல், அதற்கான பதில் தான் அந்த நாடகம். அது ஒரு அற்புதமான நாடகம். அடுத்து நாடகம் 4, யார் குற்றவாளி. நண்பர் அனீஸ் சொன்னது போல, யாரா குற்றவாளி, இவன் இல்லை தப்பு பண்ணவன் தான் குற்றவாளியா, இல்லை தப்பு செய்ய தூண்டியவன் குற்றவாளியா அப்படிங்கிற மாதிரிலாம் போகும். அது மகாபாரத கதையும் அதில் எழுதியிருப்பார். இல்லை யார் அப்போ ராமாயணத்தையும் எழுதியிருப்பார். இவன் ராவணன் தான் குற்றவாளி, அப்போ ராம, அப்போ கைகேயி, அப்போ கூனி, அப்படி ஒவ்வொன்றையும் கேள்வி கொடுத்து கேள்விப்படுத்திக்கிட்டே வருவார் அவர். அந்த மாதிரி வந்து அதில் அழகாக முடிச்சிருப்பார். கடைசியில் நாம தான்டா குற்றவாளி, நாம யார், நாம் தான் இந்த சமூகம், சமூகம் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருப்பார். அது ரொம்ப பட்டாசு மாதிரி வெடிக்கும் மூளைக்குள்ள. அது நல்லா நீங்கள் படித்து ஆழ்ந்து பார்க்கும்போது தெரியும் என்ன அது மைய கருத்து அப்படிங்கிறது. அதுவும் ஒரு அற்புதமான நாடகம். அடுத்து 5, சண்டை கோழிகளும் வல்லரசின் போர்க்களமும். இதுதான் எனக்கு மிக மிக பிடித்த நாடகம். இந்த நாடக பிரதியிலே இதை தான் நான் நண்பன் சொன்ன, நண்பா இதை நான் பண்ணணும் அப்படின்றது. இது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற சூழல், இப்போ மட்டும் இல்லை, அது எப்பவுமே இருக்கிற சூழலை ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்திருந்தார். மகிஷாசுரனுக்கும் துர்காதேவிக்கும் சண்டை நடக்குது. ஏண்டா நடக்குது அப்படின்னா, வல்லாண்மை பொருந்தியவர்கள் அவங்க தங்களோட பொழுதுபோக்கிற்காக அவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டு பார்க்குறாங்க. அது யார் அப்படின்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு. இவங்க 3 பேரும் வல்லமை பொருந்தியவர்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வல்லமை வச்சுருக்கிறோம், சரி நாம் யாரை மோதுறது, இருக்கிற 2 பேரை மோத விட்டு பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். மகிஷாசுரனுக்கு இவங்க தான் வரம் கொடுப்பாங்க. இவரை இந்த 3 பேரும் போய் அவங்க அழிக்க மாட்டாங்க. இவங்க 3 பேரும் சக்தி கொண்டு ஒரு லேடியை இப்படி கொண்டு போய் விடுவாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக அதை எழுதியிருப்பார். பிரம்மா வந்து, எப்பா உன் பொண்டாட்டி என்னப்பா பண்ணுது, அந்த அம்மா இப்போ அந்த பொம்பளைக்கு வீணை வாசிக்க மட்டும்தான் தெரியும் அப்படிம்பாரு. சரிப்பா, ஏ விஷ்ணு உன் பொண்டாட்டி என்னப்பா பண்ணுது, நீ இப்போ அந்த மகிஷாசுரனை போய் அழிக்க சொல்றேன்னு. அட எங்கெங்க வர வருமானத்தை பார்த்து அந்த பொம்பளை கணக்கு பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்குது அப்படிம்பாரு. அப்போ யாரா சும்மா இருக்கா, பார்வதி தான் சும்மா இருக்கு, பார்வதி வீரத்துக்கு பேர் போனா சரி கூப்பிடாவல அப்படின்னு கூப்பிட்டு அவங்க கையில் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆயுதத்தை தான். இதை எப்படி பொருத்தி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நடக்குது உக்ரைன் ரஷ்யா போர். உக்ரைன் கையில் அமெரிக்கா, இங்கிலாந்து ஒவ்வொருத்தவனும் தான் தயாரித்த ஆயுதங்களை விற்கிறதுக்கு இடம் இல்லாதனால என்ன பண்ணுவாங்க, இந்த வல்லாண்மை கொண்ட நாடுகள் எவன் இளைச்சவன் எவன் சலைச்சனா இருக்குன்னு வேணும்னே போகிற தூண்டி விட்டு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவன் தயாரித்து வைத்திருந்த அத்தனை ஆயுதங்களையும் கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து, நீ யூஸ் பண்ணு, நீ யூஸ் பண்ணு. எதற்கு கொடுப்பான்? இது விலைக்கு தான் கொடுப்பான். இப்போ ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுறாரு, தம்பி உன் ஆட்டத்தை நிறுத்திக்க, என்கிட்ட ஆயுதம்லாம் உன்கிட்ட வித்தாச்சு, இதுக்கு மேலே நான் ஆயுதம் புதுசாக தான் தயாரிக்கணும், நான் இது வரைக்கும் விற்றதுக்கு நீ காசை கொடு, இல்லைன்னா உன்கிட்ட இருக்கிற நில கனிமங்களை கொடுன்னு சொல்லிட்டான். இதுதான் வல்லாண்மை பொருந்திய நாடுகள். அந்த விஷயத்தை ரொம்ப அதை அற்புதமாக அதை பொருத்தி, இதை சங்க காலத்தில் இல்லை, இது புராணத்திலிருந்தே இவங்க கொண்டு வந்துட்டானுங்கடா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அதில் ரொம்ப அழகாக அற்புதமாக சொல்லியிருப்பார். எனக்கு ரொம்ப பிடித்த நாடகம் அது நண்பா, அதற்காக சிறப்பு பாராட்டுகள் உங்களுக்கு. அடுத்து கடைசியாக நிலமாடிய பொழுது, இதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நாடகம். நான் வரலாறு படித்திருந்தாலும் இதழியல் படித்திருந்தாலும் தமிழ் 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 அதுதான் எனக்கு எப்போவுமே, ஏன்னா என் தாய்மொழி அது. ஐவகை நிலங்களும் இப்போ எந்த நிலைமைக்கு மாறி இருக்கு, எப்படி நாசமாக போயிருக்கு நம்மளால் அப்படிங்கிறத சொல்லி நிலமாடிய பொழுது எல்லாம் நம்ம என்னது குறிஞ்சி மருதம் எல்லாமே என்ன ஆகி போச்சு, இப்போ பாலையாக போச்சு அப்படின்னு சொல்லி அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நாடகத்தை முடிச்சிருப்பார். இன்றைக்கி நாடகம்னாவே வீட்டில் உக்காந்துட்டு அது இதுன்னு கண்ணீர் விட்டுக்கிட்டும் ஒருத்தியை திட்டிக்கிட்டும் மூக்கு சீந்திக்கிட்டும் ஓடுகிற அந்த தொலைக்காட்சி வெறுப்பை உமிழ்கின்ற நாடகங்கள் அல்ல. அறத்தை நாடுகின்ற, அறத்தை பாடுகின்ற இந்த 6 நாடகங்களையும் நான் அப்போவே வாசிட்டேன். இப்போவும் வாங்கி என்ன பண்ணேன், ஏன்னா அந்த டச் விட்டு போயிடும் இல்லையா, நான் அதை கிட்டத்தட்ட திருத்தி ஒரு 4 மாதங்கள் இருக்கும் இல்லையா நண்பா, இருக்கும். அது மாதிரி மறுபடியும் என்ன பண்ணேன், இதை அழகாக பார்த்துட்டு அதை குறிப்புகள் எடுத்தேன். ஏன்னா நிறைய படிக்கிறோம், சிந்திக்கிறோம், அந்த மாதிரிலாம் போகுது. இந்த மாதிரியான புத்தகங்கள் நான் அப்போவே சொன்னேன், நண்பா நீங்கள் நிறைய பண்ணணும் செய்யணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கலைஞன். நான் ஒரு சிறுவர்களுக்கான அறம் செய்ய விரும்புவோம் அப்படிங்கிற ஆத்திச்சூடியை வந்து நான் நாடகமாக எழுதி, என்னோட முதல் புத்தகமே அதுதான். இது வரைக்கும் நான் 14 புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் முதல் புத்தக குழந்தை எனது நாடகம் தான். ஒரு அனிமேஷன் ஃபில்முக்காக நான் எழுதின அந்த ஸ்கிரிப்ட் தான் என்ன பண்ணேன், நாடகமாக மாற்றினேன். அதனால் அந்த நாடகம்ங்கிறபோது எங்களுக்கு மிக நெருக்கமாகவும் இருக்கும். என்னோடய வாழு பதிப்புக்கு அதன் மூலம் ஒரு 15 புத்தகங்களை நான் பதிப்பிச்சிருக்கிறேன். நாடக பக்கத்தையும் நான் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுல இந்த கூட்டம் எனக்கு அது ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நான் நிறைய நாடகங்களை எழுதுவேன்னு சொல்கிறேன். அனீஸ் சொன்னது போல் முன்னாடி இருந்தவங்கெல்லாம் அந்த பணத்தை காலி பண்ணிட்டாங்க இங்கே இருந்த ஆட்கள் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ சமீபத்தில் சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை மட்டும் இங்கே பதிவு செஞ்சுக்கிட்டு என்னோட உரையை முடிக்கலான் இருக்கேன்.
புதுதில்லியில் தேசிய நாடகப்பள்ளி இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் பாரத் ரங் மகோத்சவ் அப்படின்னு ஒரு சர்வதேச அளவில் நாடக திருவிழாவை நடத்துகிறாங்க. இந்தியாவில் இருந்து மாநிலங்களாகட்டும் யூனியன் பிரதேசங்களாகட்டும் யார் வேணாலும் நாடகங்களை அவங்களுக்கு அனுப்பலாம். அவங்க தேர்வு செய்தால் அந்த நாடகம் புதுடில்லியில் அரங்கேற்றப்படும். நாங்கள் சென்ற ஆண்டு ஐயன் வள்ளுவன் அப்படிங்கிற நாடகத்தை அரங்கேற்றிருந்தோம். நண்பரோட அது பிரதி, அவர் தான் அதை நாடகமாக்கினார். அது நாடகமாக்கிய போது நிறைய அனுபவங்கள் எனக்கு ஏற்பட்டது. நான் இளங்கலை வரலாறு படிக்கும்போது ஐயா பெருமாள் முருகன் அவர் தான் என்னுடைய தமிழாசிரியர். அவருக்கு கீழே இருந்து நான் நிறைய நாடகங்களை அங்கே நடிச்சிருக்கேன். ஆத்தூர் வட சென்னிமலை அரசு கலைக்கல்லூரி, அங்கே தான் அவர்கிட்ட தான் நான் தமிழ் படித்து வரலாறு மாணவனாக இருந்தாலும் நாடகம், கவிதை, கதை எல்லாமே எனக்கு அவர் தான் ஆசான். அவ்வளோ இன்புட் எங்களுக்கு கொடுத்து பண்ணார். அப்போ நான் எழுதி நடித்த நாடகங்களுக்கும் நண்பர்கிட்ட வந்த பிறகு நான் ஒரு நாடக நடிகனாக உள்ளே போந்தபோது அவர் எப்படி அதெல்லாம் பண்ணுறாங்க பார்க்கும்போது, ஓ, நாம் பண்ணதெல்லாம் நாடகமே கிடையாது, இதுதான் நாடகம், இதுதான் முறை, இப்படித்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு முறையை ஒரு ஆசானாக அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான படைப்பு அது. அவரோட கனவு, அது எங்கள் எல்லாரோட கனவும் கூட. அதை நாங்கள் தேசிய நாடக பள்ளிக்கு அந்த போட்டிக்கு அனுப்பியிருந்தோம். அந்த போட்டிக்கு அனுப்பின போது தான் தெரிஞ்சுது அது என்ன நாங்கள் வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறது. சென்ற ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட நாங்கள் அறிந்து ஒரு 5-6 நாடகங்கள் அங்கே போயிருக்கு. போன பிறகு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தேர்வு முடிவுகள் வந்துருச்சு. சர்வதேச அளவில் இருந்தும் நாடகங்கள் கலந்துக்கலாம், இந்திய அளவில் மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் இருந்தும் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்ட போது முடிவு அறிவிச்சிட்டாங்க. மொத்தம் 65 நாடகங்கள் தேர்வாகி இருக்கு. எத்தனை நாடகங்கள்? 65 நாடகங்கள் தேர்வாகி இருக்கு. அது இந்தியாவில் மட்டும். வெளிநாடுகளிலிருந்து 10 நாடகங்கள் தேர்வாகி இருக்கு. ஒரு நாடகம் அரங்கேற்றுவதற்கு அவங்க எல்லாம் எவ்வளோ செலவு பண்ணுறான்னா 1.5 லட்ச ரூபா கொடுக்குறான். 1.5 லட்ச ரூபா கொடுக்குறான். இயக்குனருக்கு அவர் எங்கிருந்து வந்தாலும் அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு போக வர அவர் கொடுக்குறான். நாடக நடிகர்களுக்கு தேர்ட் ஏசியில் ரயிலில் போயிட்டு வரலாம். சரியா? 2 நாள் அங்கே தங்கிறதுக்கான வசதிகளும் செஞ்சு கொடுக்குறான். இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தப்போ ஒரு அணிக்கு சராசரியாக அவன் 2.5 லட்ச ரூபா செலவு பண்ணுறான்யா. 65 டீம், 65 நாடகம் செலக்ட் பண்ணியிருக்கான். அதுக்கு நான் கணக்கு போட்டு பார்த்தப்போ கிட்டத்தட்ட 2.5 கோடி. சரியா? வெளிநாட்டிலேருந்து வரான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கும் சராசரியா, ஏன்னா அவன் வரணுமே இல்லை ஃப்ளைட்டெல்லாம், அதுக்கு நான் கணக்கு போட்டு பார்த்தப்ப இதெல்லாம் தோராயம்தான், அதுக்கு ஒரு 2.5 கோடி. ஆக மொத்தம் 5 கோடி ரூபாய் இவன் செலவு மட்டுமே, கொடுக்கறது மட்டுமே. அப்புறம் ஒரு முன்னேற்பாடு, ஆட்களை கூப்பிட்றது, கார் வைக்கிறது எல்லாம் பண்ணுறது அவருக்கு எப்படி வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக சராசரியாக இந்த திருவிழாவுக்கு மட்டும் எனக்கு தெரிந்து 8 முதல் 10 கோடி ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஒவ்வொரு ஆண்டும் பண்ணுறாங்க. இந்த 65 நாடகங்களில் தென்னிந்தியாவிலிருந்து தேர்வான நாடகங்கள் எத்தனை தெரியுமா? 6 6. கர்நாடகாவிலிருந்து 2, கேரளாவில் 1, ஆந்திராவில் 1, நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து 1. இந்த மாதிரி பார்த்தா 6 6 தான். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நாடகம் கூட தேர்வே ஆகலை. 6 நாடகம் நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம் தெரிஞ்சு. சென்ற ஆண்டும் இதே நிலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் கலைகளுக்கா பஞ்சம், நாடகங்களுக்கா பஞ்சம், திறமைகளுக்கா பஞ்சம்? வஞ்சித்தல். அப்போ யார் வஞ்சிக்கிறா?
ஐயா, 3 வருஷமாவே சில தமிழ்நாட்டு
இங்கே பார்த்துக்கோங்க, 3 ஆண்டுகளாகவே நடக்கலை.
இல்லை கணேசன், அதை விட என்னன்னா, நீங்கள் சொன்ன பட்ஜெட் தோரான்னு சொன்னீங்கல்ல, 8 கோடி ரூபா சொன்னீங்கல்ல, வருஷத்துக்கு வந்து இந்த இந்திய அரசாங்கம் வந்து நாடகத்துக்கு 8 கோடி ரூபா சொல்கிறாங்கல்ல.
இல்லை, இந்த திருவிழாவுக்கு மட்டும் நான் சொல்கிறேன்.
ஐயா, சாதாரண ஒரு டுபாக்கூர் படமே வந்து 6 கோடிக்கு எடுக்கிறாங்க.
சரி, என்னதான்
8 கோடி ரூபாய்க்கு ஒரு அரசாங்கம் வந்து நாடகத்தை கொடுக்கணும். இதுவே வந்து
இல்ல இல்ல, அது அதற்கு காரணம் வந்து இங்கேருந்து போற புரோக்கர்ஸ்.
இல்ல, தேர்வு கமிட்டியில் இருக்கிற தமிழர் நாடக ஆட்கள் இருக்காங்க, தமிழர் தான் துரோகிகள்.
புரோக்கர்ஸ். தமிழன் தான் துரோகி, தமிழன் தான் எதிரி,
சார் டெல்லியில் இருந்தவர்
என்னவா எதுவாக இருந்தாலும் சரி,
இல்லை,
திருட்டு
கிட்டத்தட்ட ஒரு
3 ஆண்டுகள் போன ஆட்கள், 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலேருந்து போய் செலெக்ஷன் கமிட்டியில் போகிற ஆட்கள் எல்லாருமே அயோக்கியர்கள்.
புரோக்கர்ஸ். புரோக்கர்ஸ்.
ஆக அந்த 10 கோடி ரூபாய் ஒதுக்குறான்னு வச்சுக்கோங்க. அந்த 10 கோடி ரூபாயில 1 கோடி ரூபாயாவது நம்மளது இருக்காதானே? நாம வரி கட்டலையா? நாம செய்யலையா? 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எல்லா கலைகளையும் வளர்ந்த நாடு நம் தமிழ்நாடு இல்லையா? இங்கிருந்து ஒரு நாடகம் கூட தேர்வு செய்யப்படலைன்னா இது ரொம்ப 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 வேதனைப்பட்டது, வெக்கப்பட்டது, வருந்தத்தக்கது. மத்திய அரசு எந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இதை நமது மாநில அரசு கருத்தில் கொண்டு கலைத்துறை இதை கொஞ்சம் போக்கணும்னு சொல்லி இது
இங்கேயே
மாதிரியான
இங்கே கூட்டணி நாடகத்துக்கு பட்ஜெட் பத்தல.
நாடகங்களை அன்பு நண்பர் எனது நாடக ஆசான் முனைவர் சி. கார்த்திகேயன் நிறைய எழுதணும். இது மாதிரியான விழாக்கள் நடக்கணும். எங்களை போன்ற பல புதிய முகங்கள் இதில் அறிமுகமாகணும், நடிக்கணும். ஏன்னா இது நம் கலை, நம்மன், நம் பாரம்பரியம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.